Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 20ஆம் தேதி திங்கக்கிழமை இந்த மாதம் தீபாவளி வர இருக்குது. ஸோ இந்த தீபாவளி அன்னைக்கு ஒரே ஒரு முக்கியமான பொருளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு முக்கியமான பண்டிகை. இன்றைக்கி நம்ம நிறைய பட்டாசு வெடிப்போம், அதே மாதிரி புது துணிகள்லாம் எடுப்போம். தீபாவளி அதுமா சாமி கும்பிடுவோம். நம்ம புது துணி எடுத்ததெல்லாம் சாமிக்கு படையல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த புது துணியெல்லாம் நம்ம போடுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம காலங்காலமாக பின்பற்றிட்டே வரோம். அதே மாதிரி தான் நான் சொல்ல போகிறதும் இன்றைக்கி அதுவுமே ரொம்ப காலமாகவே இருக்க ஒரு விஷயந்தான். நம்ம தீபாவளி அதுவுமா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப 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 மகத்துவமான ஒரு விஷயம். வருஷத்தில் என்னைக்கு குளிக்கலைனாலும், அதாவது மற்ற நாட்களில் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலை அப்படின்னாலும் தீபாவளி அன்னைக்கு கண்டிப்பாக தலையில் நல்லெண்ணெய் வச்சு சீயக்காய் போட்டு நம்ம குளிச்சே ஆகணும். ஸோ அது வந்து நம்மளோட ட்ரெடிஷனில் இருக்குது அப்படின்றதுனால நம்ம கண்டிப்பாக அதை பின்பற்றி தான் ஆகணும். அது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்ல விஷயத்த கொடுக்கும். தீபாவளி அன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்து தலைக்கு எண்ணெய்லாம் தேய்ச்சி சீயக்காய் போட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் எந்த நேரத்தில் சாமி கும்பிடுவீங்களோ அந்த நேரத்தில் துணியெல்லாம் படைச்சி சாமி கும்பிடுவீங்கல்ல, நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரில், அதாவது ஒரு பக்கெட் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு ஒரு கை அளவு, அதாவது உங்கள் கை அளவுக்கு எவ்வளோ கை அள்ள முடியுமோ அந்த கை அளவுக்கு கல்லுப்பை எடுத்து உங்கள் மனசில் ஃபர்ஸ்ட் அந்த கல்லுப்பை கையில் வச்சுக்கிட்டு உங்கள் மனசில் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி இந்த நாளுக்கு ரொம்ப நன்றி, அதே மாதிரி என் உடம்புல இருக்க எல்லா நெகட்டிவும் என் வாழ்க்கையில் இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் என்னை விட்டு வெளியேறணும், எனக்கு பிடிச்ச எதுவாக இருந்தாலும் அது என்னை விட்டு வெளியேறணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. எனக்கு பிடிச்சன்றது எதுனாலும் எப்படி சொல்கிறேன்னா, கெட்ட விஷயங்கள் அப்படின்றது ஒரு கஷ்டமாக இருக்கலாம், ஒரு கடன் தொல்லையாக இருக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது பிரச்சனையில் இருக்கலாம், அது எல்லாமே நம்மளை விட்டு வெளியேறணும் அப்படின்னு உங்கள் கையில் கைப்பிடி அளவு உப்பை எடுத்து வச்சுட்டு மனசில் நினச்சிட்டு ஃபர்ஸ்ட் அந்த தண்ணீரில் இந்த கல் உப்பை போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா நான் சொல்ல போகிற அந்த முக்கியமான பொருளையும் ஆட் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பச்சை கற்பூரம் இருக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் ஏதாவது கடைகளில் விற்கும், ஸோ வாங்கி வச்சுக்கோங்க.
அந்த பச்சை கற்பூர துண்டு இருக்குல்ல, அந்த பச்சை கற்பூர துண்டையும் அதுக்குள்ளே போடுங்க. அதுக்கு ஏராளமான மகத்துவம் இருக்குது. அந்த பச்சை கற்பூரம் நம்ம உடம்புல இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸையும் எடுக்கும். அதே மாதிரி நமக்கு பண வரவு ஏதாவது தடையாக இருந்தது அப்படின்னா அதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நமக்கு பணம் வரதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், வேலையில் முன்னேற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடைகளில் நீங்கள் சிக்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தடையிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு அது நமக்கு உறுதுணையாக இருக்கும். பச்சை கற்பூரம் அப்படின்றது சாமிகளுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு விஷயம். அறையில் அதை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமும் கூட. ஸோ அந்த பச்சை கற்பூரம் அப்படின்றது ரொம்ப வாசனையான ஒன்று. அது மகாலட்சுமிக்கும் சரி, நம்ம கடவுள்களுக்கும் எல்லா சாமிக்கும் ரொம்ப உகந்தமான ஒரு விஷயந்தான். அந்த பச்சை கற்பூரம் வந்து நிறைய பணத்தை ஈர்த்து கொண்டாந்து கொடுக்கும் நமக்கு. அதோட வாசனை இருக்குல்ல, அந்த வாசனை எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்தாலும் அதை தூரமாக போக வச்சுட்டு நம்மக்கிட்ட பாசிட்டிவான தன்மையை மட்டும்தான் கொண்டாந்து சேர்க்கும். அதனால தான் அந்த பச்சை கற்பூரத்தையும் அந்த தண்ணீரில் ஆட் பண்ண சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் இருந்துச்சுன்னா அதை பிச்சு அதை அப்படியே நீங்கள் வந்து உடச்சி அந்த தண்ணி உள்ள போட்டுருங்க. ஒரு முழு ஏலக்காய் இருக்கும்ல, அந்த விதை வரும்ல, ஸோ அதை உடச்சி நீங்கள் தண்ணீரில் போட்டுருங்க. ஏலக்காய்க்கும் பணவசியம் ஈர்ப்பு சக்தி அதிகம். அதனால தான் அந்த பொருளையும் நான் சேர்க்க சொல்கிறேன். ஸோ மொத்தமாக 3 பொருள் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் எந்த பக்கம் நின்று போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து கிழக்கு திசையில் தானே உதிக்கும். ஸோ அது உங்கள் வீட்டிலேருந்து எந்த பக்கம் நின்று உங்களுக்கு தெரியும்ல சூரியன் உதிக்கிற திசை. ஸோ அந்த இடத்த நோக்கி, அதாவது சூரியன் உதிக்கிற திசையை நோக்கி நீங்கள் நின்று உங்கள் முன்னாடி பக்கெட்டை வச்சு அப்போது அதை மனசில் நினச்சிட்டு அந்த தண்ணீரில் அதை போடுங்க. ஓகேங்களா? அது எப்படி வளர்ந்து வருதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் வளர்ந்து வரணும். அதுக்காக தான் வந்து இந்த ஒரு விஷயத்த நான் செய்ய சொல்கிறேன். இதை கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள். ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். இது ஏன் தீபாவளி அன்னைக்கு செய்ய சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸையும் அந்த நாளில் எடுத்துட்டு நமக்கு ஒரு பாசிட்டிவான தன்மையை கொண்டு வரணும். ஸோ ஏன் அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம கொண்டாடுறது வந்து இன்னையிலேருந்து நம்மளோட லைஃப் ஒரு நல்ல பிகினிங் ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்த பல பேர் செஞ்சிருக்க மாட்டோம். வாழ்க்கையில் ரொட்டீனாக நம்ம என்ன வேலையை பார்ப்போமோ, காலையில் எழுந்திரிச்சோம், குளித்தோம், வேலைக்கு போகணும், நைட் வருவோம், தூங்கணும், இதே மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த நாள்லேருந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ தீபாவளி அன்னைக்கு மறக்காமல் இந்த விஷயத்த கண்டிப்பாக கடைப்பிடிங்க. காலையில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு வாளி நிறைய தண்ணீர் ஒப்பிட்டு ஃபஸ்ட்டு கல்லுப்பு தான் போடணும். அதுக்கப்புறமா ஏலக்காய், பச்சை கற்பூரம் ரெண்டுத்தையும் ஒன்றா கூட போடலாம். போட்டதுக்கப்புறம் உங்கள் மனசில் இன்றைக்கி நான் பண்ண போகிற எல்லா விஷயங்களும் நல்ல மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் என்னை விட்டு வெளியேறி எனக்குள்ள ஒரு பாசிட்டிவ் தன்மை வரணும். எனக்கு இருக்க எல்லா பிரச்சனைகளும் என்னை விட்டு விலகி நான் அதிலிருந்து மீண்டு வந்து நான் ஒரு நல்ல வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்றது உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் உங்கள் வீட்டில் இலை போட்டு சாமி கும்பிட்டு நீங்கள் வந்து பட்டாசுலாம் வெடித்து உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ ஆரம்பிங்க. ஸோ மறக்காமல் இதை ஞாபகமாக எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையுமே இந்த விஷயத்த பண்ண சொல்லுங்கள். எல்லாரும் பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ வீடே வந்து புத்துணர்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் குளித்து முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்றதுக்கு முன்னாடி சொம்பில் கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சோண்டு பன்னீர் தண்ணி, ஏதாவது கடல்ல இருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீரையும் கொஞ்சம் உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. கண்டிப்பாக கோவிலில் தீர்த்தம் கொடுத்தா அந்த தீர்த்தம்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்ல, ஸோ அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தால் அதை சின்ன சின்னதாக உடச்சி அதையும் அந்த தண்ணீரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வீடு முழுக்க தெளித்து விட்டுருங்க. எப்படி தெளிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வாசல் வெளியே இருந்து உள்ளே தெளிச்சிட்டு வர மாதிரி, அதாவது நம்ம மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூப்பிடுற மாதிரி நீங்கள் தெளிக்கணும். ஸோ அதனால் வீட்டு வாசல்லேருந்து தெளித்து அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு வந்து எல்லா ரூமையும் சுற்றி ஃபுல்லாக தெளித்ததுக்கப்புறம் சாமி ரூமுக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து அதை முடிச்சிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இலை போட்டு சாமி கும்பிடும்போது ஏற்றுங்க. எதுக்காக அப்படி பண்ண சொல்கிறேன்னா, நம்மளே சுத்தமாக குளித்து வீடெல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு தான் நம்ம பண்ணுவோம். இருந்தாலும் ஏதோ ஒரு தீட்டு நம்ம வீட்டில் இருந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தீட்டான டைமில் நம்ம வீடு எல்லா பொருளையும் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி உள்ள தீட்டு கூட அந்த நேரத்தில் நம்ம அதை பண்ணுறதுனால வெளியேறி நம்மளுமே வந்து சுத்தமாக இருப்போம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஒரு புத்துணர்ச்சியோடு நம்ம விளக்கேற்றும் போது மகாலட்சுமியும் நம்ம வீட்டில் வாசம் செய்வா. அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையும் நான் பண்ண சொல்கிறேன் சேர்த்து. ஸோ இதையுமே மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீபாவளியிலேருந்து ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.